பதிமூணு வயசு ரோஷினி, அவங்களுக்கு வந்து கேன்சர். அந்த குழந்தைக்கு வந்து கீமோதெரப்பி பண்ணுறதுக்கு காசு தேவை. சுதந்திர தேவி அப்படின்ற ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு ஒருத்தங்களுக்கு லேடிக்கு வந்து பிளட் கேன்சர், அவங்களுக்கும் காசு தேவை. அண்ட் இருபத்தி மூணு வயசு செபாஸ்டியன்ற பைக் ரேசர், அவங்க ட்ராக்ல ஓட்டும் போது ஒரு அமைச்சர் ரேசர் வந்து மோதி ஆக்சிடென்ட் ஆகி இப்போ அவனுக்கு நாற்பது லட்ச ரூபாய் தேவைப்படுது.
A twenty-three-year-old racer called uh, Sebastian Selvaraj met with a horrific accident a couple of months back, and he is currently fighting for his life at a hospital in Chennai.
தமிழக மக்களின் மனங்களை கூட முழுவதுமாக ஆக்கிரமித்திருப்பது Bigg Boss நிகழ்ச்சி மட்டுமே. இந்த Bigg Boss ஃபீவரில் நெடுவாசல், கதிராமங்கலம், மீனவர்கள், விவசாயிகள் பிரச்சனை என அனைத்தும் மாயமாகி வருகிறது. மக்கள் வளர்மதியை பற்றி நினைக்கவில்லை, ஓவியாவை பற்றியே நினைக்கின்றனர். இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. அதே நேரத்தில் உதவி வேண்டி இருப்பவர்களின் தகவல் கூட வெளியே பகிரப்படுவதில்லை. SEBASTIAN SELVARAJ தமிழகத்தைச் சேர்ந்த பைக் ரேசர் இவர். கடந்த ஜூலை எட்டாம் தேதி நடைபெற்ற Indian National motorcycle racing championship இரண்டாயிரத்து பதினேழு போட்டியில் ஏற்பட்ட பைக் விபத்தில் காயமடைந்து உயிருக்கு போராடி வருகிறார். குத்தம்பாக்கம் சவிதா மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் தற்போது அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்த செபாஸ்டியனின் மருத்துவ செலவுக்கு பணம் இல்லாமல் தவித்து வருகின்றனர் அவருடைய பெற்றோர். milaap என்ற தொண்டு நிறுவனம் செபாஸ்டியன் செல்வராஜிற்கு ஆன்லைன் வழியாக உதவிகளை கோரி வருகிறது. இதன் மூலம் பலரும் தங்களால் முடிந்த உதவித்தொகையை அளித்து வருகின்றனர். இதற்கு பிரபலங்கள் பலரும் வீடியோக்கள் மூலம் மற்றவர்களுக்கு விளக்கி வருகின்றனர். RJ Balaji, Sunaina போன்றோரும் இதற்குத்தான் பேசி வருகின்றனர்.
He is in urgent need of a lot of funds, and uh, Mister Aditya Rao, who's a fellow racer, has initiated a fundraising campaign with the help of milaap, which is an organization that helps raise, uh, raise funds for people who are in need. So if you wish to make a donation, um, all you have to do is uh, click on the link that I'll be posting on my Twitter and my Facebook. Click on it, follow the instructions, and uh, you can make a donation. A donation as small as rupees ten can do wonders for Sebastian. And uh, I feel as fellow human beings, it is our job to take care of our brothers and sisters so that we enjoy life together. Um, so yeah, let's bring Sebastian back to normal life as soon as possible. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் RJ Balaji. திடுதிப்புன்னு இப்படி ஒரு வீடியோக்கு காரணம் வந்து போன வாரம் இதே டைமில் பிரீத்தி அப்படின்ற ஒருத்தங்களுக்கு சிகிச்சை காசு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு முதல்ல இருபது லட்ச ரூபாய் தேவைப்பட்டது, அப்புறம் நாற்பது லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்பட்டது. ஆனால் மொத்த காசும் வந்து Facebook, Twitter, இந்த சோஷியல் மீடியா யூஸ் பண்ணி நம்ம எல்லாருமே கலெக்ட் பண்ணி கொடுத்தோம்.
இப்போ திருப்பியும் மறுபடியும் அந்த மாதிரி ஒருத்தர் இல்லை ரெண்டு பேரில் மூணு பேருக்கு காசு தேவைப்படுது அவங்க சிகிச்சைக்காக. பதிமூணு வயசு ரோஷினி, அவங்களுக்கு வந்து கேன்சர், அந்த குழந்தைக்கு வந்து கீமோதெரப்பி பண்ணுறதுக்கு காசு தேவை. சுதந்திர தேவி அப்படின்ற ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு ஒருத்தங்களுக்கு லேடிக்கு வந்து பிளட் கேன்சர், அவங்களுக்கும் காசு தேவை. அண்ட் இருபத்தி மூணு வயசு செபாஸ்டியன்ற பைக் ரேசர், அவங்க ட்ராக்ல ஓட்டும் போது ஒரு அமைச்சர் ரேசர் வந்து மோதி ஆக்சிடென்ட் ஆகி இப்போ அவனுக்கு நாற்பது லட்ச ரூபாய் தேவைப்படுது. வார வாரம் வந்து காசு கேட்கறது என்னடா அது எப்போ பாரு வந்து வேலை வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம வந்து மூணு உயிரை காப்பாற்ற மறுபடியும் நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. வார வாரம் நம்ம போய் சாப்பிட்றோம், வார வாரம் ஏதாவது ஒரு பண்ணி காசை நிறையா வேஸ்ட் பண்ணுறோம். நம்ம செலவு பண்ண போகிற கொடுக்க போகிற இந்த காசுனால மூணு உயிரை காப்பாற்றலாம். நம்ம அவ்வளோ பணக்காரங்க கிடையாது. பட் ஆனால் காசு கொடுக்க முடியலன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். காசு கொடுக்க முடிஞ்சதுன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம ஃபேமிலியில் யாருக்கா ஒருத்தருக்கு ஆச்சுன்னா நம்ம பண்ணுவோம்ல, போன வாரம் தானே உனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுற மாட்டோம்ல, விட்டுற வேணாம். அகெயின் எனக்கு நம்பிக்கை இருக்குது, டுகெதர் we can. இந்த மூணு உயிரை நம்மளால் காப்பாற்ற முடியும். நிறைய டைம்லாம் இல்லை, எல்லாருக்குமே இப்போ ஆப்ரேஷன் ரெண்டு நாளில் மூணு நாளில் கீமோதெரப்பி சீக்கிரமே பண்ணணுன்ற கண்டிஷனில் இருக்காங்க. தயவு செஞ்சு கீழே இருக்கிற லிங்கை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் காசு கொடுக்க முடிஞ்சதுன்னா இன்னொருத்தர் கொடுப்பாங்கன்னு ஷேர் பண்ணாமல் உங்களால் முடிஞ்சதுன்னா ஆயிரமோ ரெண்டாயிரமோ என்ன கொடுக்க முடியுமோ கொடுங்க. Thank you so much. நன்றி, வணக்கம். டுகெதர் கண்டிப்பாக we can.
இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.